வணக்கம். இன்றைய தினம் எமது ஊடகம் சார்பாக பார்க்க இருக்கும் விடயத்தினுடைய தலைப்பை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். முதல் முறையாக விமான பயணங்களை மேற்கொள்ள இருப்பவர்களுக்கான ஒரு அனுபவ பகிர்வை பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் தாயகத்திலிருந்து பயணமாகும் சர்வதேச பயணங்களை மேற்கொள்ளும் உறவுகளுக்கான ஒரு வழிகாட்டல் பதிவாகவும் எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் இலங்கைக்குள் இருந்து கொண்டு இலங்கைக்குள் பயணமாக நபர்களாக இருந்தாலும் சரி, இந்தியாவுக்குள் இருந்து கொண்டு இந்தியாவுக்குள் பயணம் செய்யும் நபர்களாக இருந்தால் குறைந்தது 2 மணி நேரம் முன்பாக விமான நிலையம் வர வேண்டும். இது அனைத்து சர்வதேச விமானங்களுக்குமான ஒரு பொதுவான வரையறை. சர்வதேச பயணம் மேற்கொள்ளும் நபர்கள் 3 மணிக்கு 3 மணி நேரம் அல்லது 4 மணி நேரத்துக்கு இடைப்பட்ட நேரங்களில் முன்பாகவே விமான நிலையங்களுக்கு வர வேண்டாம். பொதுவாகவே விமான நிலையங்களை பொறுத்த மட்டில் குளிர் கூடவாகவே இருக்கும். வெளியில் எவ்வளவுதான் வெக்கைகள் இருந்தாலும், வெப்பம் அதிகமாக இருந்தாலும் பொதுவாக விமான நிலையங்களில் குளிர் அதிகமாகவே இருக்கும். எனவே அதை சமாளிக்க ஏதுவான ஆடைகளை நீங்கள் வைத்திருக்க வேண்டாம். அடுத்தபடியாக உங்களுடைய லக்கேஜ் விவரங்களை சரிபார்த்து கொள்ளுங்கள். குறைந்தது உங்களுடைய லக்கேஜ் விவரங்கள் அதில் சொல்லப்பட்ட பெறுமதி என்னவோ அதற்கு ஏற்ற இணங்க அடிப்படையில் கொண்டு செல்லுங்கள். அதற்கு ஏற்ற மாதிரி கேன் லக்கேஜின் பெறுமதிகளையும் ஒரு முறைக்கு இருமுறை சரிபார்த்து எடுத்துச் செல்லுங்கள். விமான நிலையத்தில் கண்டிப்பாக பரிசோதனை செய்யும் நேரங்களில் எடை கூட என்றால் சில நேரங்களில் ஃபைன் கட்டச் சொல்லுவார்கள், சில வேளைகளில் அதை எடுக்கச் சொல்லுவார்கள். அந்த நேரத்தில் நீங்கள் குப்பையில் போட வேண்டிய நிலைமை ஏற்படும். ஆகவே உங்களுடைய லக்கேஜின் அளவுகளை கையோடு சரியான முறையில் நிறுத்து எடுத்துச் செல்லுங்கள். விமான நிலைய பிரிவுகளிலும் இதற்காக நிறுக்கின்ற தராசுகள் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்தபடியாக உங்களுடைய விமான டிக்கெட்டின் ஒன்று நகல் இருந்தால் அதை போட்டோகாப்பி எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் கையோடு கைபேசியில் நீங்கள் வைத்திருந்தாலும் ஒன்று உங்களுடைய கையோடும் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் அடையாளத்தை உறுதிப்படுத்தக்கூடிய அட்டைகள், இலங்கை என்றால் NIC, national identity card, India என்றால் உங்களுக்குரிய ஆதார் கார்டு மற்றும் பிற ஆவணங்கள். அடுத்தபடியாக கடவுச்சீட்டு, அரசு அங்கீகரித்த ஆவணங்கள் படத்துடன் கூடிய அவசியம். விமானத்தில் பயணிக்கும் போது நாம் ஒன்றும் பயப்படக்கூடாது, பயம் ஒன்றும் இல்லை. வயதானவர்களே பயணம் செய்கின்றார்கள், கர்ப்பிணி பெண்கள் கூட தாராளமாக பயணம் செய்கின்றார்கள். அடுத்தபடியாக டிக்கெட்டு முன்பதிவுகள் செய்யும் நேரங்களில் எவ்வளவு முன்னுக்கு நீங்கள் டிக்கெட் முன்பதிவு செய்கின்றீர்களோ அதற்கேற்ற வகையில் டிக்கெட்டின் பெறுமதிகள் குறைவாக இருக்கும்.
6 மாதம், 7 மாதம், 8 மாதம் எவ்வளவு காலத்துக்கு முன்னாக நீங்கள் முன்பதிவு செய்கின்றீர்களோ அதற்கேற்ற வகையில் டிக்கெட்டின் பெறுமதிகள் குறைவாக இருக்கும். ஆகவே முதல் பயணம் என்றால் விமானம் உயர எழும்பும் போது விழுந்து விடுமோ என்ற மனப்பதற்றம் வரலாம், காதிலும் குடைச்சல் ஏற்படலாம். இதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் பயணச்சீட்டு, கடவுச்சீட்டம், பொதிக்கான பற்றிச்சீட்டம் கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இவற்றை தவறவிட்டால் இனிக்க வேண்டிய பயணம் தலைவேதனை தரும் ஒன்றாக மாறிவிடும். ஆகவே உங்கள் பயணச்சீட்டு, கடவுச்சீட்டு, பொதிக்கான பற்றிச்சீட்டு மிக கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் பயணிக்கும் நாட்டில் புழங்கும் பணத்தில் கொஞ்சம், நீங்கள் எந்த நாட்டுக்கு செல்கின்றீர்களோ அந்த நாட்டில் புழக்கத்தில் இருக்கும் பணத்தை கொஞ்சம் மாற்றி எடுத்துக்கொள்ளும் கொண்டு செல்லுங்கள். கணக்கு மாற்ற தேவையில்லை, கொஞ்சத்தை மாற்றி கொண்டு செல்லுங்கள். அவசியம் கூடவே கொண்டு செல்லுங்கள். மொழியறிவும் அப்படித்தான். அவசர தேவைகளுக்கு உதவ அந்த நாட்டு சொற்களை அறிந்து வைத்திருங்கள். கண்டிப்பாக விமான நிலையங்களை பொறுத்த மட்டில் நீங்கள் எந்தெந்த விமானத்தில் பயணிக்கின்றீர்களோ அந்த மொழியில் அவர்கள் வணக்கம் சொல்லுவார்கள். அதே நேரத்தில் நீங்கள் தமிழர்களாக இருந்தால் சில வேளைகளில் வணக்கம் சொல்லுவார்கள். ஆகவே அவசர தேவைகளுக்கு உதவும் அந்த நாட்டு சொற்களை கொஞ்சம் அறிந்து வைத்திருங்கள். இதற்கான கையேடுகள் விற்பனைக்கு இருக்கின்றன. ஒன்றை வாங்கி கூடவே கொண்டு செல்லலாம். பக்கத்து ஆசனத்தில் உட்கார்ந்திருப்பவோடு நட்புடன் பழகி பாருங்கள். உங்கள் பயணத்துக்கான பயணத்தில் பதில்கள் ஒருவேளை அவரிடமிருந்து நீங்கள் பெறக்கூடும். பயணத்தின் போது மன தெம்பும் தைரியமும் கிடைக்கும். ஒரு அலைபேசி கூடவே கொண்டு செல்லுங்கள். அந்த நாட்டில் சிம் அட்டை உபயோகித்து உங்கள் அழைப்பை மேற்கொள்ளலாம். நீங்களுக்காகவே வாகனத்தில் ஏறி உங்கள் ஹோட்டலுக்கு போக வேண்டியிருப்பின் கூடுமான வரையில் அங்குள்ள பேருந்துகளை உபயோகிக்க முனையுங்கள். டாக்ஸி ஓட்டுபவர்கள் உங்களை ஏற்றிக்கொண்டு சுற்றி வளைத்து அதிக பணம் கறக்க வாய்ப்பு கொண்டு அறிந்தவர் இருக்குமானால் டாக்ஸிகளில் தயங்காமல் ஏறிச் செல்லலாம். ஆகவே விமான நிலையத்தில் முதல் முறையாக நீங்கள் விமான நிலைய வளாகத்துக்குள் உள்ளிணைந்து செல்கின்றீர்கள் என்றால் முதல் முறையாக உங்களுடைய போர்டிங் பாஸ் தரக்கூடிய இடத்துக்கு நீங்கள் செல்வீர்கள். உங்களுடைய லக்கேஜினுடைய பெறுமதிகள் நெருக்கப்படும், can luggage பெறுமதிகள் நெருக்கப்படும். நிறுத்த பின்பாடு உங்களுடைய பாஸ்போர்ட்டில் லக்கேஜுக்குடைய ஸ்டிக்கர் உண்டும். அதே நேரத்தில் ஏனைய ஆவணங்களும் போர்டிங் பாஸ் பற்றிய ஏனைய ஆவணங்களும் உங்கள் கையில் தருவார்கள். இப்போது பல்வேறு வசதி வாய்ப்புகள் வந்திருக்கின்றது. போர்டிங் பாஸ் கூட இப்போது இன்டர்நெட் ஊடாக எடுக்கக்கூடிய வழிமுறைகள் வந்திருக்கின்றது. குறிப்பாக போர்டிங் பாஸ் எல்லாம் விமானம் வெளிக்கிடுவதற்கு, விமானம் புறப்படுவதற்கு 8 மணி நேரத்துக்கு முன்பாக போர்டிங் பாஸ் கூட இன்டர்நெட் ஊடாக பெறக்கூடிய வசதிகள் வந்துவிட்டன என்பதையும் அறிய தருகின்றோம். அடுத்தபடியாக உங்களுடைய லக்கேஜை நீங்கள் போட்டீர்கள் அல்லவா, உங்களுடைய லக்கேஜில் ஏதாவது அடையாளம் ஒன்றை போட்டு வைத்துக் கொள்ளுங்கள். காரணம், உங்கள் லக்கேஜை போல் பிறகு சில பேரும் வைத்திருப்பார்கள். ஆகவே லக்கேஜ் எடுக்கும் இடத்தில் இந்த குளறுபடியை நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். ஆகவே தவிர்ப்பதற்காக உங்களுடைய லக்கேஜில் ஏதாவது அடையாளத்தை மார்க் பண்ணி வைத்திருங்கள்.
ஏதோ ஒரு காரணத்தினால் உங்களுக்கு அது வந்து சேரவில்லை என்றால் ஏர்போர்ட்டில் புகார் கொடுக்கும் இடம் இருக்கின்றது. அங்கே லக்கேஜின் கலர், வேறு என்ன அடையாளம் என்ற கேள்விகள் கணக்கேட்கப்படும். அப்பொழுது நீங்கள் சரியாக பதில் சொல்லலாம். லக்கேஜ் தொலைந்தால் அதற்குரிய லக்கேஜினுடைய முழுக்களும் வந்து சேரும். அதில் பழுதடைந்த பொருட்கள் இருந்தால் அதற்குரிய நஷ்ட ஈடுக்குரிய பணத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். போர்டிங் பாஸ் பற்றிய விவரங்கள் சொன்னோம் அல்லவா, அது முடிந்த பிற்பாடு அடுத்தபடியாக நீங்கள் சர்வதேச பயணங்களை மேற்கொள்ளும் நபர்களாக இருந்தால் இமிக்ரேஷன் சென்டருக்கு செல்ல வேண்டும். இமிக்ரேஷன் சென்டரில் உங்களை படம் எடுப்பார்கள். உங்களுடைய பாஸ்போர்ட் ஸ்கேன் செய்யப்படும். நீங்கள் எந்த நாட்டுக்கு போகிறீர்கள் என்ற விவரங்கள் அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். ஸ்கேன் செய்யும் போது அனைத்து விவரங்களும் அவர்களுக்கு தெரிந்துவிடும். அடுத்தபடியாக உங்களை நோக்கி 2-3 கேள்விகள் கேட்பார்கள். கேட்பதற்கு அவர்களுக்கு அதிகாரம் இருக்கின்றது. இமிக்ரேஷன் ஆஃபீஸர் ஒருவர் முடிவெடுத்தால் நீங்கள் அங்கால் பயணத்தை தொடரலாம். நீங்களுடைய கேள்விகளுக்கு ஏற்ற பதில்களை நீங்கள் சரியான முறையில் தரவில்லை என்றால் உங்களை திருப்பி அனுப்பவும் அவர்களுக்கு அதிகாரம் இருக்கு என்பதை மறந்துவிட வேண்டாம். ஆகவே இமிக்ரேஷன் சென்டரில் கேட்கப்படும் கேள்விகளுக்கு பதற்றம் இல்லாமல் கேள்விக்குரிய விடையை அளிப்பது உங்களுடைய ஒவ்வொருவருடைய கடமை. ஏனென்றால் இமிக்ரேஷன் அதிகாரி தான் உங்களை உள்ளே செல்வதற்கும் வெளியே செல்வதற்கும் அனுமதியை தருவது அவர்தான். அவர் உங்கள் மீது கொஞ்சம் சந்தேகம் இருந்தால் கூட அனுமதி தரமாட்டார். ஆகவே இமிக்ரேஷன் அதிகாரியுடன் நீங்கள் எவ்வளவு புன்முறுவலோடும் சிரித்து கதைக்கலாம். ஏனென்றால் நீங்கள் சரியான விசா பெற்றுச் செல்கின்றீர்கள் அல்லவா. இமிக்ரேஷன் முடிந்தால் அடுத்தபடியாக நீங்கள் செல்ல வேண்டிய இடம் உங்களுடைய விமான கேட். எந்த கேட்டில் உங்களுடைய விமானம் பயணத்தை புறப்படுகின்றது என்ற விவரங்கள் அதில் சொல்லப்பட்டிருக்கும். அந்த கேட்டடியில் சென்றால் அங்கும் உங்களுடைய போர்டிங் பாஸ் ஸ்கேன் செய்யப்படும். அத்தோடு அவர்களுக்கு ஒருவேளை உங்களுடைய பாஸ்போர்ட் பார்ப்பதற்கும் அதிகாரம் இருக்கின்றது. அந்த இடங்களிலும் உங்களுடைய பாஸ்போர்ட் காட்டப்பட வேண்டும். அதன் பிறகு நீங்கள் விமானத்தில் ஏறிக்கொள்ளலாம். விமானத்தில் ஏறிய பிற்பாடு உங்களுக்கு அடிக்கடி பாத்ரூம் போகக்கூடிய நபராக இருந்தால் ஜன்னல் சீட்டை தேர்ந்தெடுக்காதீர்கள். காரணம், நீங்கள் ஜன்னல் சீட்டில் இருந்தால் அடிக்கடி பக்கத்தில் இருக்க நபர்களை எழுப்ப வேண்டி வரும். ஆகவே நீங்கள் ஜன்னல் சீட்டு உட்காராமல் அடுத்த சீட்டில் அமர்ந்திருந்தால் உங்களுக்கும் வசதி, மற்றவருக்கும் வசதியாக இருக்கும். இதே நேரத்தில் விமானம் புறப்படுவதற்கு 1 மணி நேரத்துக்கு முன்பாக பெரும்பாலும் உங்களுடைய இமிக்ரேஷன் முடிந்தால் அதன் பிறகு கிட்டத்தட்ட உங்களுக்கு பல மணி நேரம் இடைவெளிகள் இருக்கும். அந்த நேரத்தில் பாத்ரூம் போகக்கூடிய வசதி இருந்தால் நீங்கள் பாத்ரூம் போகலாம். சாப்பிடக்கூடிய வசதிகள் அங்கிருக்கும் டியூட்டி ஃப்ரீயில் பொருட்களை வாங்கி சாப்பிடக்கூடிய வசதி இருந்தால் நீங்கள் சாப்பிடலாம். ஒருவேளை கொண்டு போக விருப்பம் இருந்தாலும் டியூட்டி ஃப்ரீயில் பொருட்களை வாங்கி செல்லலாம். அல்கோஹால் எல்லாம் வாங்கி செல்லலாம். குறிப்பிட்ட அளவு எடுத்துச் செல்லலாம். நபருக்கென்று இவ்வளவு பெறுமதியான அல்கஹால் கொண்டு போவதற்கு அனுமதிகள் இருக்கின்றது. வாசிப்பவர்கள் என்றால் புத்தகங்கள் எடுத்துச் செல்வதும் நல்லது. விமான சாப்பாடு அவ்வளவு நன்றாக இருக்காது. காரணம், நம் நாக்கு உப்புச்சுவை சரியாக மேலே உணர முடியாது. நேரத்தில் கொஞ்சம் சௌகரியமான உடைகளை அணிந்து கொண்டு செல்லுங்கள். உங்களுக்கு எது சௌகரியம் என்று படுகின்றதோ அதற்கேற்ற ஆடைகளை அணிந்து கொண்டு செல்லுங்கள். இது நேரத்தில் விமான நிலையங்கள் குளிராகவே இருக்கும். ஆகவே அதையும் சரியான முறையில் கவனத்தில் கொண்டு செயற்படுங்கள். விமான பயணம் என்பது ஒரு அழகான அனுபவம். ஆனால் அதை பற்றி அதிக கற்பனைகள் இருந்தால் உண்மையில் அவ்வளவு பெரிய விஷயமாக இருக்காது என்பதுதான் உண்மை. ஆகவே எமது உறவுகள் பல்வேறு நாடுகளுக்கு பயண நிமித்தம் சென்றிருக்கின்றீர்கள். பல ஆண்டுகளாக நீங்கள் பணியாற்றி கொண்டு கூட இருக்கின்றீர்கள். நான் நினைக்கின்றேன் 2014ஆம் ஆண்டு எமது தாயகத்திலிருந்து வந்தேன். இன்று வரை வெளிநாடுகளில் பணியாற்றி கொண்டுதான் இருக்கின்றோம். ஆகவே உங்களுடைய முதல் விமான பயணம் பற்றிய கருத்துக்கள் இருந்தால் கமெண்டில் பதிவிடுங்கள். உங்களுடைய விமான பயணங்கள் அனுபவங்களை வீடியோ பதிவாக எமக்கு அல்லது வாய்ஸ் வழியாகவோ அனுப்ப விரும்பேன். எமது வாட்ஸ்அப் லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன். அதனூடாக அனுப்பி வையுங்கள். நன்றி உறவுகளே.